ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ராகுவுடன் சேரும் செவ்வாய் இந்த கும்பராசியிலே பிறந்த உங்களுக்கு லாபத்தை கொடுக்குமா என்பதை பற்றி பார்க்கலாம். பாட்டெழுதி பேர் வாங்கும் புலவர்களும் இருக்கிறார்கள், குற்றம் கண்டுபிடித்தே பேர் வாங்கும் புலவர்களும் இருக்கிறார்கள். இதில் தாங்கள் எந்த வகையைச் சேர்ந்தவர் என்று உங்களுக்கே தெரியும் அப்படின்னு திருவிளையாடல் படத்தில் ஒரு சீன் வரும். அதுபோல அந்த இடத்தில், அதாவது மற்றவர்களுடைய குற்றங்களை குறைகளை உடனடியாக கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் சக்தி மிக்க கும்பராசி நேயர்கள் நீங்க. இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, சும்மாவே நீங்க இயல்பான ரீதியில ஒருவருடைய எல்லா குறைகளையும் துருவி ஆராய்ந்து சொல்லக்கூடிய பக்குவம், அந்த ஆற்றல் சக்தி மிக்கவர் நீங்கள். இது பத்தாக்குறைக்கு உங்கள் ராசி நாயகன் உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி மூல திரிகோணமாகவும் வர்க்கோத்தமமாகவும் இருக்கின்றார். உங்களுடைய வாக்கு ஸ்தானத்தில் அரவு என்று சொல்லக்கூடிய உளவாளி என்று சொல்லக்கூடிய ராகு ஆல்ரெடி இருக்கிறார். அவர் ஏற்கனவே 1.5 வருஷ கிரகம், குரு ஒரு வருஷ கிரகம், இவர் 1.5, ராகு கேதுக்கள் 1.5 வருஷ கிரகம். இந்த சனி என்பவர், அதாவது உங்கள் நாயகன் என்பவர் 2.5 வருஷ கிரகம். எல்லாம் சராசரியான கணக்கு, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இப்படி ஏற்கனவே பெயர்ச்சி அடைந்து மூன்றாம் இடத்திலிருந்து பயிற்சி அடைந்து வந்த ராகு ஏற்கனவே பின்னோக்கி போகக்கூடியவர். ரேவதி 4 3 2 1, ரேவதி ஒன்றாம் பாதத்தில் அவருடைய பயணம் ஓடிக்கொண்டு இருக்கிறது, பின்னோக்கிய பயணம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசி நாயகனோடு விளையாடி கொண்டிருந்த அந்த செவ்வாய் கொஞ்சம் சில சோதனைகளை கொடுத்திருக்கலாம். அதாவது சோதிச்சு பார்க்கக்கூடிய ஒரு கட்டம் வந்தது அப்படின்னு சொன்னால் அந்த செவ்வாயும் சனியும் கூடி இருக்கக்கூடிய கட்டத்தில் வந்துச்சு. அது இப்பொழுது அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சோதனைகளில் நீங்களும் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன். பெரும்பாலும் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் அவர் உங்கள் நாயகனை விட்டு விலகி, அதாவது பிரிய முடியாம பிரிஞ்சு இன்னொரு முரட்டு கிரகமான, அதாவது இருட்டு கிரகமான முரட்டு கிரகமான உளவாளி கிரகமான ராகுவோடு இணைந்து பயணிக்கப் போகிறார். ராகு என்பவன் உளவாளி, நல்லா புரிஞ்சுக்கங்க, அவர் உளவாளி, சிஐடி. இந்த படைத்தளபதி அப்படிங்கிறவர் தான் இந்த செவ்வாய். படைகளை நடத்தி செல்லும் பொழுது உளவுத்துறை ரிப்போர்ட்டு வேணும்.
அதே போல ரெண்டு பேருக்கும் ஒற்றுமையும் இருக்கணும். சில சமயங்களில் ரெண்டு பேருக்கும் ஈகோ பிரச்சனை வந்துடும். அது ஒரு சில கட்டங்களில் வந்துடும். அது எந்த இடம் அதுங்கிறதை பொறுத்து இருக்கு. இப்ப மீனம் என்ற இடம் வந்து ரெண்டு பேருக்குமே சாதகமான இடம் தான். ஆகையினால இவங்களுக்குள்ள ஒரு போட்டி மனப்பான்மை, குதர்க்க மனப்பான்மை வராது. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து இப்ப செவ்வாயோடு அந்த இணைந்த ராகு, அதாவது ராகுவோடு இணைந்த செவ்வாய் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா ராகு வந்து அங்கே ஆல்ரெடி இருக்கிறார். இப்ப செவ்வாய் தான் அங்க போய் இணைகிறார். ஆகையினால் ராகுவுடன் இணைந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லணும். அந்த உளவாளியோடு இந்த படை தளபதி அங்கு போய் சேர்றார். அப்படி சேருகின்ற காரணம் வந்து இவங்களுக்கு உங்களுக்கு நல்லது செய்யுமா? இப்ப இந்த மீனத்துல போய் இணைகிறாங்க ரெண்டு பேரும். மீனம் என்பது அந்த மீனத்துக்கு வந்து அவங்க ரெண்டு பேருமே நல்ல கிரகம்தான், நல்லபடியா செய்வாங்க. உங்களை பொறுத்த மட்டும் இந்த படை தளபதி என்பவர் வந்து கொஞ்சம் ஸ்தான பலம் அப்படிங்கிறது வந்து கிடையாது, ஆதிபத்திய பலம் என்பது கிடையாது. நல்லவன் அல்ல அப்படி வச்சுக்கிடுவோம். படைத்தளபதியா நீங்க ஸ்டோர் கீப்பருக்கு ஹெட்டு, அவர் வந்து படைத்தளபதி. இந்த ரெண்டு பேருக்குமே எப்பயுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காது. அப்ப இந்த வகையில வந்து உங்களுடைய வீட்டை விட்டு அவர் வெளியேறுவது வந்து நல்ல விஷயம். சனி என்ற கிரகத்தோடு செவ்வாய் இணைந்து அந்த சனியை விட்டு விலகி செல்வது வந்து ஒரு நல்ல விஷயம். உங்களுக்கு அந்த அதை பொறுத்த மட்டும் உங்களுக்கு வந்து நல்ல பலாபலன்கள் கிடைக்கும் என்று முதல்ல அதை வச்சுக்கிடலாம். அவர் யார் கூட போய் இணைகிறாரு? ரெண்டாம் இடத்துல உள்ள ராகுவோட போய் இணைகிறார். ரெண்டில் ராகு வந்து சில சமயங்கள்ல பேச தெரியாம பேசி வாங்க தெரியாம வாங்கி கட்டிக்கிடுவீங்க. ஆகையினால் வெளியில கூட இல்லை, வீட்டுக்குள்ள வந்து கணவன் மனைவி பிரச்சனைகளுக்குள்ள மாட்டிக்கிடுவீங்க, மாட்டிட்டு தவிப்பீங்க. உங்களுடைய இயற்கையான பழக்க வழக்கங்கள் வந்து வீட்டுக்கு தெரியக்கூடிய அளவுல கொண்டு போயிருப்பீங்க. அதான் சிக்கல். அந்த மாதிரியான ஒரு பழக்கங்களை வந்து பேச்சுவாக்கில் நீங்கள் பேசியிருப்பீங்க. அந்த மாதிரி ராகு ஆல்ரெடி கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. இவரோடு இந்த செவ்வாய் வந்து இணைகின்றார். ஆகையினால் ரெண்டாம் வீடு என்பது தனம், குடும்பம், வாக்கு என்ற வீடு. இந்த வீட்டில் போய் இணைகின்ற காரணத்தினால அப்ப வீட்டுக்குள்ள பிரச்சனை இன்னும் கூடுமா அப்படின்னு கேட்டா கூடாது, பிரச்சனை வந்து குறையும். ஏனென்றால் ராகு தனிச்சு இருந்தாரு, அந்த பிரச்சனையை கொடுத்துட்டு வந்தாரு. இப்ப செவ்வாயும் சேர்ந்துக்கிட்டார். இப்ப செவ்வாயை சமாளிக்கிறதுக்கு ராகுவுக்கு வந்து போதும் போதும் ஆயிரும். ஆகையினால அவங்களுக்குள்ள உள்ள சில போட்டி மனப்பான்மைகள்ல நீங்க வந்து தப்பிச்சுக்கிட்டுறீங்க. இதுதான் கணக்கு. பட்சே அதே சமயத்துல இன்னொரு வகையில அவங்க கெடுப்பாங்க. பக்கத்து வீட்டாரோடு பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். நீங்க எதுவாக இருந்தாலும் நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் கண்டுக்கிடாமல் போயிடணும். ஏதாவது தேவையில்லாமல் நீங்கள் போய் ஒரு கோளாறு சொல்ல போகிறேன், ஒரு குறை சொல்ல போகிறேன்னு சொல்லி போய் சொல்லிடக்கூடாது. இதுதான் முக்கியமான விஷயம். அதுக்காகத்தான் முதல் வரி அந்த வரியை சொன்னேன். குற்றம் கண்டுபிடித்தே பேர் வாங்கும் புலவர்கள் இருக்கிறார்கள். இதில் தாங்கள் எந்த வகையை சேர்ந்தவர் என்று புரியும். புரிந்தால் மன்னியிடம் சொல்லுங்கள், போய்விட்டோம், பரிசு வேண்டாம், ஒன்று வேண்டான்ட்டு போயிடுவான். ஆக குற்றம் கண்டுபிடிச்சு சொல்லக்கூடிய அந்த இடம், அந்த நக்கீரன் பரம்பரை, அது போலதான் நீங்க திரும்ப சொல்ல போனால் நக்கீரன் பரம்பரைன்னு சொல்லலாம்.
அவர் வந்து அவருடைய டைப் வேற அப்படி இருந்துச்சு. அதே அந்த வர்க்கத்தில் வந்தவங்க இந்த நாகரிக காலத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. யாரை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் எதிரியே பார்த்தாலும் கூட என்னப்பா அந்த மாதிரி செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுவீங்க. அதுதான் அந்த குற்றத்தை கண்டுபிடிச்சு சொல்லுதல். அது இந்த கட்டத்தில் வேண்டாம். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த தேவையில்லாமல் நீங்களே சண்டை இழுத்துக்கிட்டுறீங்கன்னு அர்த்தம். இது ஒரு பாயிண்ட் தான் உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட், மற்றபடி எந்த வித குறைச்சலும் கிடையாது. செவ்வாயும் ராகும் இணைவது வந்து உங்களை பொறுத்த மட்டும் மிகுந்த ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். இவர் எப்ப இணைகிறார் அப்படின்னு சொன்னால் 22/4/2024 3:04 அளவில் வந்து இந்த செவ்வாய் வந்து கும்பத்தை விட்டு வெளியேறி மீன ராசியிலே சஞ்சரிக்கின்றார். எது வரைக்கும் அப்படின்னு சொன்னால் 30/5/2004 வரைக்கும், 2024 வரைக்கும் சஞ்சரிக்கிறார். 2004 அல்ல 2024. 22/4/2024 முதல் 30/5/2024 வரை இந்த செவ்வாய் அந்த ராகுவோடு பயணிக்கின்றார். இது வரிசையாக முதல்ல இவர் பயணிக்கக்கூடிய கட்டம் வந்து பூரட்டாதி 4ல. அந்த பூரட்டாதி 4ங்கும் போது நவாம்சையில் வந்து அவர் செவ்வாய் நீசமாயிருவார். அப்போ வலு இல்லாமல் போய்விடுகிறது. ஆகையினால பிரச்சனை ஒன்றும் வராது. அப்படி ஒன்றும் பிரச்சனைகள் எல்லாம் பெருசாக எதுவுமே வராது. எப்போதும் போல நார்மலாக ஓடிக்கொண்டு இருக்கும். இதனை அடுத்து அந்த 26/4/2024 உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் அந்த செவ்வாய் போவார். நவாம்சையில் சிம்மத்தில் போய் இருப்பார். ஆகையினால கொஞ்சம் துடுக்கு ஆரம்பமாகும். இந்த துடுக்கு ஆரம்பமாகும் என்பது குடும்பத்திற்குள்ள உங்களுக்கு வந்து சந்தோஷம், சல்லாபம் இவைகள்லாம் நல்லா ஓடின்னு இருக்கும். உங்களுடைய பாய் ஃப்ரெண்ட், கேர்ள் ஃப்ரெண்ட் இவைகள் எல்லாம் தாராளமாக சில சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கும். அதில் எல்லாம் ஒன்றும் குறை இருக்காது. அதே சமயத்தில் அக்கம் பக்கத்து வீடுகளோடு மனஸ்தாபங்கள் ஏற்படாத வண்ணம் போய்க்காங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனென்றால் 8ஆம் இடத்துல வேற கேது இருக்கிறார். 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல உங்கள் மனைவி வாக்கு கொடுத்தாலும் நீங்கள் தான் பதில் சொல்லணும், நீங்கள் வாக்கு கொடுத்தாலும் நீங்களாம் பதில் சொல்லணும். ஆகையினால பொறுப்பு வழி நடத்தி செல்லக்கூடிய நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும். அதனை அடுத்து 1/5/2024 உத்திரட்டாதி 2 கன்னில போய் உட்கார்ந்துருவாரு செவ்வாய் நவாம்சையில். அது வந்து உங்களை பொறுத்த மட்டும் பெண்கள் நட்பு வந்து விரிவடைய செய்யும். செவ்வாய் அவரோடு புதன், சுக்கிரன், ராகு சேர்ந்து இருக்கிறாங்க அந்த பயிற்சியின் போது. ஆகையினால அந்த பெண்கள் நட்பு தொடர்புகள் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நட்பாக இருக்கும். கன்னில நவாம்சத்துல வந்து கன்னில செவ்வாய் அமரும் பட்சத்தில் அந்த கணக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னா, அந்த உத்திரட்டாதி 2 1/5/2024 முதல் 5/5/2024 வரை. இந்த 5ஆம் தேதி மே 5ஆம் தேதி வந்து இந்த செவ்வாய் வந்து நவாம்சத்துல துலாத்துக்கு போயிடுவார். பழைய காதலி, பல வருஷங்களுக்கு முன்னால் நீங்கள் காதலித்து இடையில ஏதோ ஒரு காரணத்தினால பிரிந்து விட்ட காதலி வந்து வீடு தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கட்டத்தில் இருக்குது.
நீங்கள் அதுக்கு தயாராகி கொள்ளுங்கள். குடும்பத்தில் வந்து குழப்பத்தை உண்டு பண்ணிடாமல் பார்த்துக்கிடுங்க. இந்த ரெண்டில் ராகுவும் செவ்வாயும் இணைகின்ற காரணம் சில நேரங்களில் வேற வித மாதிரி போயிடும். நம்ம எதிர்பார்க்காத சந்தர்ப்பத்தில் நல்ல குடும்பத்தில் நல்ல இனிமையாக ஓடிக்கிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் பார்த்து எக்க தப்பாக ஒருத்தன் வந்து உட்காந்து என்ன குழந்தை நல்லா இருக்குது, உங்களை போல இருக்குது அப்படிம்பா. இது ஏற்கனவே வந்த செய்தி தான், நல்லா இருக்கும்பா, உங்களை போலவே இருக்குங்க அப்படின்னு அருமையாக சொல்லிடுவார். சொன்ன உடனே அங்கே மனைவிக்கு வந்து ஜெவ்வுன்னு முகம் ஏறும். என்ன அப்படின்னு சொன்னால் அது பக்கத்து வீட்டு குழந்தையா இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை போட்டு போயிடுவாங்க. ஸோ வந்தவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சொல்லும் பொழுது குடும்பத்தில் அல்லோல கல்லோலம் துவம்சம் ஆகிக்கிட்டு இருக்கும். இது போல இந்த நான் சொல்லக்கூடிய இந்த கட்டம் அந்த நவாம்சையில் வந்து செவ்வாய் பயணித்து கொண்டிருக்கும் பொழுது, அந்த செவ்வாய் நவாம்சையில் பயணம் என்பது வந்து உத்தரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் 5/5/2024 9/5/2024 வரை அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பழைய காதலி, ரொம்ப ஓல்டு காதலி தேடி வரக்கூடிய ஒரு நேரம். ரீசண்டாக உள்ளவங்களும் வரலாம், அது வேற விஷயம். ஆகையினால அது கொஞ்சம் கவனமாக பிஹேவ் பண்ணிக்கங்க, எச்சரிக்கை. அதனை அடுத்து 9/5/2024 வந்து அந்த செவ்வாய் வந்து ஆட்சியாக போயிருந்தார். நவாம்சையில் வந்து விருச்சிகத்தில் போய் உட்காரும் பொழுது குடும்ப குழப்பங்கள் தீர்ந்து விடும், தொழில் வளம் பெருகும். உங்களை பொறுத்த மட்டும் திடீரென்று பெரிய பணக்காரனாகக்கூடிய ஒரு தொழில் வளம் வந்து உங்களுக்கு சேரும். இதெல்லாம் பணம் வந்து நீங்கள் ஒரு யோகத்தில் வருதா அப்படின்னு கேட்க வேண்டாம். நீங்கள் என்ன தொழில் செய்கின்றீர்களோ, என்ன வியாபாரம் செய்கின்றீர்களோ, அந்த மூலமாக ஒரு வல்லிய ஒரு கான்ட்ராக்ட், அந்த மாதிரி என்ன தொழில் செய்தாலும் பரவாயில்லை. இந்த கும்பராசியை பொறுத்த மட்டும் இந்த இடத்துல என்ன தொழில் செய்து கொண்டிருந்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு வல்லிய சொத்து பத்துக்கள் சேரக்கூடிய அளவிற்கு அந்த கான்ட்ராக்ட் வந்து அடித்தளமாக வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு கட்டம் தான் அந்த நவாம்சையில விருச்சிக நவாம்சையில செவ்வாய் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும் கட்டம். அது வந்து 9/5/2024 13/5/2024 வரை அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு இந்த கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கின்றது. ஏன்னா லக்கணத்துல வந்து ராசியில வந்து உங்கள் நாயகன் ரொம்ப கம்பீரமாக சக்கரவர்த்தியாக இருக்கிறார். அதை மறந்துடாதங்க. சென்மச்சனின்னு நினைக்க வேண்டாம். உங்கள் ராசி நாயகன் உங்கள் வீட்டிலே சக்கரவர்த்தியாக அமர்ந்து காணப்படுகின்றார், மகாராஜாவாக இருக்கின்றார். ஆகையினாலே நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை இந்த சனி காட்டப் போகின்றார். கும்பத்துல ஜென்மச்சனி ஜென்மச்சனின்னு, அது ஜென்மச்சனி வந்தால் உங்களுக்கு யோகம், அதை அப்படி வச்சுக்கோங்க. ஜென்மச்சனியினுடைய சாரத்தை பொறுத்து சில சமயங்கள்ல மாறுமே தவிர ஜென்மச்சனி என்பது உங்களை பொறுத்தமட்டில் யோகத்தை கொடுப்பதற்காகத்தான் அவர் அங்கே விளையாண்டு கொண்டு இருக்கின்றார். மற்றவர்களை விளையாட வைத்து பார்ப்பார். அப்படிப்பட்ட யோகாதிபதி தான் உங்கள் நாயகன் சக்கரவர்த்தி ஆகிய சனி. ஆகையினால ஜென்மத்தில் இருக்கிறார். இவருக்கு ரெண்டாம் இடத்துல தான் செவ்வாயும் ராகுவும் பயணிக்கின்றார்கள். ஆக இவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தான் அவங்க ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஆகையினால எந்த விதமான கெடுதலும் வராது. 10ஆம் இடத்துல நவாம்சம், விருச்சிக நவாம்சத்துல சஞ்சரிக்கும் பொழுது உங்களுக்கு மகா யோகமாக விளங்கும். அடுத்து பின்ன 13/5/2024 ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல அந்த செவ்வாய் பயணம் மேற்கொள்வார். அந்த பயணம் மேற்கொள்ளும் பட்சத்துல வந்து குடும்பத்துல வந்து அந்த புத்திசாலித்தனமான சில யோசனைகள் தென்படும். தொழிலிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, உத்தியோகத்திலும் சரி, உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அது விளங்கும். ஆக உங்களுக்கு வந்து மேலும் மேலும் புகழும் செல்வம் செல்வாக்கும் சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக அது விளங்கும். அதை விட அற்புதம் காட்டக்கூடிய ஒரு கட்டம் எது அப்படின்னு சொன்னா 17/5/2024 ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல அந்த செவ்வாய் சஞ்சாரம் செய்யும் பொழுது மகர நவாம்சமாக மாறிவிடும். மகர நவாம்சம் என்பது செவ்வாய்க்கு வந்து உச்சத்தை கொடுக்கக்கூடிய கட்டம். தொழிலில் உச்சத்தை தொடக்கூடிய ஒரு யோகத்தை இந்த செவ்வாயும் ராகும் இணைந்து உங்களுக்கு கொடுப்பார்கள். பணம் பல விதங்கள்ல உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம். அந்த கட்டத்துல வந்து அந்த காலகட்டத்துல இந்த யோகம், லாட்டரி சீட்டு யோகம், ஸ்பெகுலேஷன், புதையல், புதையலுக்கு ஒப்பான யோகம், இவைகள்லாம் எதிர்பாராத வகையிலே கிடைக்கக்கூடியதாக அமையும். சில பேருக்கு உயில் சொத்து கூட அந்த இடத்துல வந்து கிடைக்கும். இது எதிர்பார்க்காத ஒன்றாக அமைந்துவிடும். இந்த காலகட்டம் எப்பொழுது அப்படின்னு சொன்னால் அந்த 17/5/2024 முதல் 21/5/2024க்குள் இந்த காலகட்டத்தில் அது எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கு எழுதி வச்சிருவாங்க. அந்த சம்பவம் வந்து எழுதி வைக்கக்கூடிய காலகட்டம் தான் அது. எழுதி வச்சிருவாங்க. அல்லைங்கள் திடீரென்று யோகங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கிடைக்கும். ஸ்பெகுலேஷன் துறைகள், அதாவது ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருந்தவங்களுக்கு ரொம்ப நம்பி ஏமாந்து போயிட்டோமே அப்படின்னு ஏமாந்து அதாவது தட்டு தடிமாறி நிற்கின்ற அந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஜம்ப் அடிக்கிறது போல, அதாவது பெரிய புதையல் கிடைச்சது போல அந்த ஷேர் மார்க்கெட்டில் வந்து அருமையான ஒரு யோகத்தை கொண்டு வந்து கொட்டி கொடுத்து விடும். அப்படிப்பட்ட யோக அமைப்பு மகர நவாம்சை செவ்வாய் நம்ம பயணத்தில் இருக்கும் பொழுது ஆகும். அடுத்தபடியாக 21/5/2024 ரேவதி நட்சத்திரம் 3ஆம் மாதத்தில் உங்க ஜென்மத்துல வந்து வர்றார். அதாவது கும்பத்துல செவ்வாய் நவாம்ச கும்பம், அது அந்த இடத்தில் உங்களுடைய உஷ்ண பீடை கொஞ்சம் தாக்கக்கூடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்கள். உஷ்ண பீடை தாக்கும். அதான் அதே சமயத்துல வந்து உங்களுடைய தொழில் முன்னேற்றம் அபாரமான முன்னேற்றமாக காணப்படும். இந்த செவ்வாய் ராகுவோட இணைவது உங்களை முன்னேற்றி காட்டுவதற்காகத்தான் இந்த செவ்வாய் இங்க வாரார். தசாபுத்தி அட்டமாதிபன் தசை நடந்து கொண்டிருந்தால் மட்டும்தான் இதிலிருந்து உங்களுக்கு ஃபெயில் ஆகுமே தவிர மற்ற எந்த தசை நடந்தாலும் உங்களுக்கு யோகத்தை, வல்லிய யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்ட அமைப்பு தான் இந்த ராகுவுடன் கூடிய இணைகின்ற செவ்வாயினுடைய அமைப்பு. ஆக உங்களை பொறுத்தமட்டில் எதிர்பாராத திருப்பம் நிகழ்த்தி காட்டக்கூடிய, அதிசயத்தை நடத்தி காட்டக்கூடிய செவ்வாயாக இங்கே வருகின்றார். அடுத்தபடியாக 26/5/2024 ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிரவேசம் ஆகின்றார். இது சில பேருக்கு கடல் கடந்து சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதாவது வெளிநாட்டில் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கும் சரி, அல்லங்கில் வெளிநாட்டிலிருந்து வந்து ஒரு ரெஸ்ட்டுக்காக வந்தவர்களும் சரி, இந்த காலகட்டத்தில், அது எந்த காலகட்டம், 26/5/2024 முதல் 30/5/2024க்குள்ள மீண்டும் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்துவிடும். சில பேர் வந்து வெளி மாநிலம், வெளி மாவட்டங்கள், குறிப்பாக கடல் கடந்த பிரயாணம். அதாவது வெளி மாவட்டங்கள்னு சொன்னால் ஊடால நதியை கடந்து செல்லக்கூடிய பெரிய நதி, நதின்னா ஒரு சின்ன நதி அல்ல, ஒரு காவேரி ஆறு, வைகை ஆறுல தண்ணி கிடையாது, அதாவது தண்ணி ஜலமுள்ள இடமாக இருக்கணும். அப்படிப்பட்ட இடத்தை கடந்து செல்லக்கூடிய ஒரு தொழில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பாக அந்த காலகட்டத்தை உண்டாக்கும். அது அந்த சமயம் வந்து அந்த 30/5/2024 பிற்பகல் 3:37 அளவில் தான் அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு செவ்வாய் போறார். அது வரைக்கும் உங்களுக்கு அந்த யோக பலன்களை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவராக அந்த செவ்வாய் செயல்பட போகின்றார். இனி இந்த காலகட்டத்தில் கூடியிருக்கின்ற கிரகங்கள் செவ்வாய் பெயர்ச்சியின் போது உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருந்தார்கள் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம்னு சொன்னோம்னா, பெயர்ச்சி அடைகின்ற பொழுது உங்க ராசியிலே உங்களுடைய நாயகன் சக்கரவர்த்தியாக வீற்றிருக்கின்றார் சனி பகவான். அதுவும் ஆட்சி மூலத்திரிகோணம், வர்க்கோத்தமம் வேறு, கேட்கவே வேண்டாம். உங்களுடைய மதிப்பு பன்மடங்கு உயரக்கூடிய காலகட்டமாக விளங்கும். இரண்டாம் இடத்திலே பயிற்சி அடைந்த கதாநாயகன் செவ்வாய், அவரோடு புதன், சுக்கிரன், ராகு. மூன்றாம் இடத்துல சூரியன், வியாழன். 4, 5, 6, 7 சுத்தம். எட்டாம் இடத்துல சந்திரன், எட்டாம் இடத்துல கேது. 9, 10, 11, 12 சுத்தம். இந்த வீடுகள் இப்படி இருக்கின்றது. ஆக கூடி கிட்டத்தட்ட 2, 3, 4 வீடுகள்ல எல்லா கிரகமும் உட்கார்ந்துருக்கு. அந்த ரெண்டாம் இடத்துல வந்து 4 கிரகங்கள் இருக்கிறது. அப்ப இந்த வளம் பயிற்சி அடைகின்ற பொழுது உள்ள சூட்சுமங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு எப்படி இது அமைந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால், ராசி நாயகன் ராசியிலே ஆட்சி முறை திரிகமானாக இருக்கின்றார். ஆகையினால பதவிகள் திடீரென்று தேடி வரும். உங்களுடைய தலைமை பொறுப்புக்காக நிறைய பேர் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய ஆலோசனையும் தேடி வருவாங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரத் தொடங்கும். தனம் செல்வாக்கெல்லாம் கூடிக்கொண்டு இருக்கும். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினால, அதாவது 2, 11 கூடிய அப்படி கணக்கில் வரிசையாக வரும். 2, 11 கூடிய குரு மூன்றாம் இடத்திலே அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கின்றார். உங்களுக்கு 7ஆம் இடாகிய சிம்மத்தை அவர் பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே நட்பு வளையம் விரிவடையும், அதாவது பெருகும். கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல புதிய புதிய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸாக வந்து சேர்வார்கள். ஏனென்றால் 8ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்கிறார். காதல் செய்யக்கூடிய கட்டம். நீங்க எத்தனை வயசுல இருந்தா போதிலும் கூட அந்த வயசுக்கு தகுந்தவாறு காதல்கள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். பன்மடங்கு பெருகக்கூடியவர்களாக இருப்பார். அப்படிப்பட்டதாக இருக்கிறது. தனம் பெருகும். 2க்கு 2ஆம் இடத்துல வந்து குரு இருக்கின்ற காரணத்தினாலே தனம் முடை இருக்காது, தனம் பெருகும். குடும்பம் சிறப்பாக விளங்கும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் விலகத் தொடங்கிவிடும். அப்படிப்பட்ட யோக அமைப்பு. 11க்குரியவன் 3ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பங்காளிகளால் பிரச்சனை விலகி போகும். அப்படிப்பட்ட கட்டமாக இருக்கின்றது. 3 10க்கு அதிபதி செவ்வாய் தான் 2ஆம் இடத்துல வந்திருக்கிறார். தொழில்துறையில வந்து முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்தில் எதிர்பாராத திருப்பம், இந்த பணிச்சுமை இதெல்லாம் அதோடு அதோக இப்ப இந்த இடத்துல வந்து ஒரு ப்ரமோஷன் அப்படிங்கிற ஒரு யோகத்தையும் தட்டி சென்றுவீங்க. அது அப்படிப்பட்ட ஒரு யோகமாக வந்து சேர்கிறது. அது பின்ன தொழில் வளம் பெருகும். 4 9 அதிபதி ஆகிய சுக்கிரன் உச்சம் பெற்று காணப்படுகின்ற காரணத்தினால்தான் அந்த அதாவது அவரோடு சேர்ந்து செவ்வாய் இருக்கிறார். ஆகையினால்தான் தொலை தூரத்தில் இருந்த காதலி வந்து தேடி வரக்கூடிய காலகட்டமாக விளங்கும். சுகம் கீர்த்தி இவைகள்லாம் பெருகும். தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்களில் இருந்த பிரச்சனைகள் விலகி நல்ல முன்னேற்றம் காணப்படும். 5 8 அதிபதி ஆகிய புதன் 2ஆம் இடத்திலே அமர்ந்து நீசமடைந்தே இருக்கின்றார். ஆகையினால கெட்ட பேரு இந்த கட்டத்துல வந்து விலகிடும். எவ்வளவு கெட்ட பேரெல்லாம் உங்களுக்கு இப்போ வந்திருக்கும், வந்ததெல்லாம் இந்த காலகட்டத்தில் விலகி போய்விடும். ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து கேது இருக்கிறாரு. அந்த கேது வீடு கொடுத்த புதன் வந்து இப்போ நீசமாயிட்டார். ஆகையினால கெட்ட பேர் விலகிவிடும். என்ன பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்கள்ல வில்லங்கம் என்பது இன்னும் விலகாது, அது அப்படியே தான் நீடிக்கும். 6க்கு அதிபதியாகிய சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கார். சளி பிரச்சனைகள் வந்து விலகி போய்விடும். போக்குவரத்துல கொஞ்சம் கவனமாக இருங்கள். 7க்குரிய சூரியன் 3ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே திடீர் காதல் கல்யாணம் வந்து சில பேருக்கு நடந்தேறக்கூடிய ஒரு காலகட்டம். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கட்டம் வந்து திடீரென்று நடக்கும். லவ் மேரேஜ்னாலே திடீர்னு தான் நடக்கும், அந்த மாதிரியாக நடக்கும். அரேஞ்ச் மேரேஜ்னா தான் சொல்லி வச்சு நடக்கும். சில பேருக்கு வந்து எதிர்பாராத காதல் வளையத்தில் விழுந்து அதில் வெற்றி கொடியாக, அதாவது வெற்றி கொடின்னு நம்ம சொல்கிறோம், சில பேர் வந்து கவுந்துட்டோம்ப்பா மாட்டிக்கிட்டேன்ப்பா அப்படிம்பாங்க. அந்த மாதிரியாக மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். ஆக இந்த வகையில் வந்து செவ்வாயினுடைய பெயர்ச்சி முழுக்க முழுக்க உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கின்றது. 90% வளமையையும் 10% நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் அது உணர்த்துகின்றது. காலத்தின் போதை தூற்றிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.